Mobile hang or mobile slow, இது எல்லா ஃபோன்லேயும் காமனாக உள்ள ஒரு முக்கியமான ப்ராப்ளம் தான். இதுக்கு முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய காரணம் என்னன்னா, நம்மளுடைய ஃபோனில் உள்ள பேக்ரவுண்டு நம்மளுக்கு தெரியாமையே நிறைய முறை ரன் ஆகி இருந்திருக்கும். இல்லாட்டா நம்மளுடைய ஃபோன் மெமரி, அதாவது ரேம் வந்து முடிஞ்ச அளவு ஃபுல் ஆகிட்டு இருந்திருக்கும். இதனால தான் நம்மளுடைய ஃபோன் வந்து ஹேங் ஆகி கொண்டிருக்கின்றது. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற 5 பாயிண்ட்லேருந்து உங்களுடைய ஃபோனை வந்து முடிஞ்ச அளவு புதிய ஃபோன் போல பயன்படுத்த முடியும். அதனால வீடியோவை மிஸ் பண்ணாமல் நம்ம பார்க்க போகிற இந்த 5 பாயிண்ட்டை க்ளீனாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிற செட்டிங் என்னன்னா, நம்ம இன்டர்நெட் ஆன் பண்ண உடனே நம்மளுக்கு தெரியாமையே அப்டேட் ஆகிற ஆப்ஸில் முதல்ல இருக்கிறது ப்ளே ஸ்டோர் தான். இந்த ப்ளே ஸ்டோரில் வந்து ஓப்பன் பண்ணிட்டு லெஃப்ட் சைடில் 3 மார்க் தெரியும். அந்த 3 மார்க் மேலே கிளிக் பண்ணி செட்டிங்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்தாவே கீழே ஆட்டோ அப்டேட் ஆப்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த ஆட்டோ அப்டேட் ஆப்ஸை நீங்கள் கிளிக் பண்ணி டு not auto update ஆப்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துங்க. ஏன்னா நீங்கள் வந்து இன்டர்நெட் ஆன் பண்ண உடனே உங்களுடைய ஆப்ஸில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணத்தில் ஒன்று இந்த ப்ளே ஸ்டோரில் இருக்கிற ஆப் தான். அதனால வந்து இதை வந்து ஆட்டோ அப்டேட்டை வந்து ஆஃப் பண்ணி வச்சுங்க முடிஞ்ச அளவு. ரெண்டாவது என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இந்த செட்டிங் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது செட்டிங்ஸ்க்கு போய்ங்க. செட்டிங்ஸில் அபவுட்னு சொல்லிட்டு இருக்கும். அபவுட் ஃபோன், அபவுட் ஃபோனை கிளிக் பண்ணிட்டு இங்கே சாஃப்ட்வேர் இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணிங்க. சாஃப்ட்வேர் இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ண உடனே இங்கே பில்ட் நம்பர்னு சொல்லிட்டு கேட்கும். இந்த பில்ட் நம்பரை நீங்கள் ஒரு 8 முறை கிளிக் பண்ணீங்கன்னா டெவலப்பர் மோட் வந்து எனேபிள் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ பின்னாடி வந்து செட்டிங்ஸ்க்கு போயிட்டு செட்டிங்ஸ் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டெவலப்பர் ஆப்ஷன் சொல்லிட்டு காமிக்கும். இந்த டெவலப்பர் ஆப்ஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா அப்படியே கீழே வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க, கீழே வந்துனே இருங்க, ஸ்க்ரோல் பண்ணினே இருங்க. கடைசியாக வந்து லிமிட் பேக்ரவுண்ட் ப்ராசஸ்ன்னு இருக்கும். அதை வந்து ஸ்டாண்டர்ட் லிமிட்னு கொடுத்துங்க, இல்லாட்டா நோ பேக்ரவுண்ட் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு டிரான்சிஷன் அண்ட் அனிமேஷன் ஸ்கேல்னு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி அனிமேஷன் ஆஃப்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. இது மாதிரி இந்த 2 ஆப்ஷனை நீங்கள் கொடுக்கறதால உங்களுடைய பேக்ரவுண்டில் ஆப்ஸ் ரன் ஆகிறதும் ஸ்டாப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த அனிமேஷன்லாம் ஆஃப் ஆகிறதால உங்களுடைய ஃபோன் வந்து ஹேங் ஆகிறது தடுக்கப்படும். இது ரெண்டாவது ஆப்ஷனு. இப்போ நம்ம மூணாவது பார்க்க போகிற ஆப்ஷன் என்னன்னா, முடிஞ்ச அளவு உங்கள் ஃபோனில் ஒரு ப்ரௌசர் இல்லாட்டா 2 ப்ரௌசர் மட்டும் வச்சுங்க. அதிகமான ப்ரௌசரை வைக்க போகாதீங்க. உதாரணத்துக்கு கூகுள் குரோம் இல்லாட்டா யூசி ப்ரௌசர் இது போன்ற ஏதாவது ரெண்டே ரெண்டு ப்ரௌசரை மட்டும் வச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரௌசர்லேருந்து உங்களுடைய டேட்டா வந்து சீக்கிரமாக காலியாகும். அது மட்டும் இல்லாமல் ஃபோன் ஹேங் ஆகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. அது கூகுள் குரோமாக இருக்கலாம், இல்லாட்டா வேறு எந்த ப்ரௌசராக இருக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து 3 மார்க் தெரியும். அந்த 3 மார்க் மேலே கிளிக் பண்ணிவிட்டு ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஹிஸ்ட்ரியை கிளிக் பண்ணிங்க. இந்த ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பல வருஷமாக சர்ச் பண்ண ஆப்ஷன்ஸ் எல்லாம் அதில் காமிக்கும். அதில் வந்து நீங்கள் கிளியர் ப்ரௌசர் டேட்டான்னு சொல்லிட்டு கொடுத்து பேசிக்கில் போயிட்டு இந்த browse history, cookies and site data, அதுக்கப்புறம் கேஷ் இமேஜ் ஃபைல், அப்புறம் அட்வான்ஸில் வந்துட்டு இப்போ நான் எது எதில் டிக் பண்ணிக்கிறேன்னு பார்த்துக்குங்க. இது மாதிரி பாஸ்வேர்டு ஒன்று விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் டிக் பண்ணிட்டு இந்த மீடியா லைசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஒன்று விட்டுருங்க, இது ஒன்று விட்டுருங்க, மீதி எல்லாத்தையும் கிளிக் பண்ணிட்டு கிளியர் டேட்டான்னு சொல்லிட்டு கொடுத்து உங்களுடைய டேட்டா வந்து கிளியர் பண்ணிங்க. இதுவும் வந்து உங்களுடைய phone hang ஆகிறதுக்கான முக்கியமான காரணத்தில் ஒன்று. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, ஃபோர்த்து செட்டிங்ஸுக்கு போயிங்க. செட்டிங்ஸில் டிவைஸ் மெயின்டெனன்ஸ்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த டிவைஸ் மெயின்டெனன்ஸை கிளிக் பண்ணி இங்கே வந்து அல்ட்ரா டேட்டா சேவிங்னு அதை கிளிக் பண்ணிங்க. இந்த அல்ட்ரா டேட்டா சேவிங்ஸில் வந்து என்ன ஆகும்னா, உங்களுடைய பேக்ரவுண்டில் அதிகமாக ரன் ஆகிற ஆப்ஸை வந்து இது காமிக்கும். அது எந்தெந்த ஆப்ஸ்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் இங்கே கொடுத்துக்கினீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்ட் லிமிட்டை வந்து லிமிட் பேக்ரவுண்ட் டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேட்டா கன்சியூம் ஆகிறத வந்து இந்த ultra data saving mode save பண்ணி வைக்கும். இப்போ உதாரணமாக நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட டேட்டாவை வந்து பேக்ரவுண்டில் உங்களுக்கு தெரியாமல் எந்தெந்த ஆப்ஸ் வந்து சாப்பிட்டுனுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காமிக்கும். இப்போ நீங்கள் ஃபேஸ்புக் இருக்குது, இந்த ஃபேஸ்புக்கை நீங்கள் ஆட் பண்ணிக்கினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை லிமிட் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ நான் வந்து ஜியோ டிவி, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் இது போன்ற ஆப்ஸை வந்து நான் லிமிட் பேக்ரவுண்டில் வச்சுக்கினேன். அதனால நம்ம எப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோமோ அப்போ மட்டும்தான் இது வந்து யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் சாதாரண டைமில் வந்து இது பேக்ரவுண்டில் ரன் ஆகிறது தடுக்கப்படும். இந்த ஆப்ஷன் உங்கள் ஃபோனில் இருந்துச்சுன்னா மறக்காமல் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செட்டிங்ஸ்க்கு போய்க்குங்க. செட்டிங்ஸில் அக்கௌண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த அக்கௌண்ட்டில் ஒரு ஒரு ஃபோனில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் சர்ச் பண்ணிக்கங்க, அக்கௌண்ட்னு சொல்லிட்டு இருக்கும். இது மாதிரி நீங்கள் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இது மாதிரி உங்களுடைய ஃபோனில் நீங்கள் ஜிமெயில் ஐடி கொடுத்து ஓப்பன் பண்ண எல்லா ஆப்ஸும் இதில் காமிக்கும். இதில் வந்து ஆட்டோ சிங்க்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து டிசபிள் பண்ணிங்க. இப்போ உதாரணமாக காமிக்கிறேன். உங்களுக்கு எப்பயுமே எனேபிள் ஆகிருந்திருக்கும். இப்போ வந்து அதை டிசபிள்னு சொல்லிட்டு கொடுத்துக்குங்க. ஏன்னா இதுவும் வந்து உங்களுக்கு தெரியாமல் பேக்ரவுண்டில் ஆட்டோ சிங்க் ஆகினே இருக்கிறதால உங்களுடைய டேட்டாவும் சீக்கிரமாக காலியாகும், ஃபோனும் ஹேங் ஆகும். அதனால வந்து இதையும் வந்து டிசபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியாக உங்களுக்கு சொல்ல போகிற டிப்ஸ் என்னன்னா, முடிஞ்ச அளவு டெய்லி இல்லாட்டா வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க. இதனால உங்களுடைய ஃபோன் வந்து ரீஃப்ரெஷ் ஆகி புதிய ஃபோன் போல ஒர்க் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.